Hi guys, நான் தான் உங்கள் Techbrock. இனி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரீசெண்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், Vivo T three Pro வந்து நான் பற்றி நான் வீடியோ போட்டிருந்தேன். ஆல்ரெடி நிறைய பேர் அந்த வீடியோ போட்டிருப்பாங்க, ஏன் unboxing கூட நடந்தது. ஸோ ரீசெண்டாக தான் வந்து டுவெண்ட்டி ஒன், அதாவது இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சேல் ஆச்சு. உண்மையிலே ஒரு அற்புதமான ஒரு ஒரு பட்ஜெட்டான ஒரு மொபைல் தான். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க இன்னொன்று லான்ச் பண்ணிட்டாங்க. என்னன்னா T three ultra five G. So இது யாருக்குமே தெரிஞ்சிருக்காதா அப்படின்னு வச்சிங்கன்னா, சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பட் ஆனால் சில பேர் தெரிஞ்சுக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா, இது முக்கியமாக வந்து ஒரு ஃப்ளாக்ஷிப் மொபைல்னு வந்து, அதாவது இந்த டைம், அதாவது விவோவில் வந்து ஃப்ளாக்ஷிப் மொபைல் மாதிரி பேசப்படுறாங்க. ஸோ எதுக்காகனா, இதுவும் ஒரு மிட் ரேஞ்ச் பட்ஜெட்டில் செம்ம ஃபீச்சர்ஸோட, புது புதுசு ஃபீச்சர்ஸோடவும் இன்க்ளூடிங் பண்ணியிருக்காங்க, புது சிப்செட் ஆல்சோ. ஸோ இது எல்லாத்தையும் பற்றி உங்களுக்கு இந்த வீடியோவில் ஃபுல்லாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதனால் இந்த வீடியோ கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்கள் எல்லாருமே தெரிஞ்சுன்னா அதுக்கு நீங்கள் ஷேர் பட்டன் அமைச்சு நான் போகிற வீடியோஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ முதல் விஷயம் என்னன்னா, Vivo T three Ultra. So launch date பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி சொல்லியிருக்காங்க. எஸ், பன்னெண்டாம் தேதி பன்னெண்டு மணிக்கு ஆஃப்டர்நூன் சொல்லியிருக்காங்க. ஸோ மொபைலை பற்றி என்ன பெரிய ரெஃபரன்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ மொபைலோட டிசைன்ஸும் சரி, ஃப்ரண்ட் லுக் இது எல்லாமே வந்து எங்கேயோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. எஸ், விவோவில் வந்து வி ஃபார்ட்டின்னு கேள்விப்பட்டீங்களா? ஸோ அதே மாடல் பேக் டிசைன்ஸ் ஸோ எல்லாமே வந்து அப்படியே தான் இருக்குது. ஸோ எந்த விஷயமும் இல்லை.
நீயா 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 நீங்களா நீங்களா நீங்களா?
பட் இருந்தாலும் உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாமே சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னென்ன சேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னா, முதல் விஷயம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த செக்மெண்ட்டில் கர்வ்டு ஃபோனில், ஓகேங்களா, அதாவது கர்வ்டு ஃபோனில் வந்து ஃபாஸ்டஸ்ட்டு சிப்செட் ஆன வந்து மீடியாடெக் டைமென்சிட்டியோட nine thousand two hundred plus வந்து இதில் வந்து இன்க்ளூடிங் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுன்னா, ஸ்னாப்ட்ராகனோட எயித்து ஜென் டூ இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதோட விட ஒரு ஒரு hundred and two hundred percentage வந்து இன்னும் பூஸ்டப் தரும்னு சொல்லியிருக்காங்க. பட் இதெல்லாம் வந்து நம்புற மாதிரி இருந்தாலுமே உண்மையிலே வந்து நைன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வந்து ஒரு ஹையஸ்ட் சிப்செட் தான். ஸோ அதனால் வந்து இதோட பவர்ஃபுல் வந்து நம்ம வந்து கேம் விளையாடியோ இல்லை ஃபோன் நம்ம கையில் யாராவது வந்து கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அதை பற்றி இல்லை, இல்லை நமக்கு யாராவது ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சவங்க வாங்கிட்டு வாங்கினாங்கன்னா அதை பற்றி நான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் அப்புறம் போடுறேன். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நெக்ஸ்ட்டு அதான் சொன்னல ஃப்ளாக்ஷிப் சொல்கிறேன் பார்த்தீங்களா, அந்த ஃப்ளாக்ஷிப்பை வந்து இதுக்கு பேர் வச்சது காரணம் என்னென்னா, சோனியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க ஐஎம்எக்ஸ் நைன் டூ ஒன், ஓகேங்களா, இந்த சென்சாரை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சென்சார் வந்து உண்மையிலே ஒரு ஃப்ளாக்ஷிப் சென்சார் தான். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓஎஸ் அப் டு சப்போர்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா. அப்புறம் வந்து up to two point eight X வந்து மோர் லைட் இன்டேக், அதாவது எப்படின்னா ஸோ நீங்கள் எடுக்கிற அந்த ஒரு பிக்சரோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஸோ அவுட்டோர் லைட்டும் சேர்த்து கவர் பண்ணி ஸோ அதுக்கேற்ற மாதிரி தகுந்தாப்புல வந்து ரொம்ப அருமையாக தரும்னு சொல்லியிருக்காங்க. எஸ், பேக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ பேக்கில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மொத்தம் வந்து ரெண்டு கேமரா தான் வந்திருக்கு. ஸோ எயிட் எம்பிக்கு பார்த்தீங்கன்னா வைட் ஆங்கிள் கேமரா கொடுத்துருக்காங்க. ஸோ ஐம்பது மெகா பிக்சலுக்கு தான் நான் சொன்ன அந்த Sony I M X nine two one சென்சாரோட with OIS சப்போர்ட்டோட இருக்குது. ஸோ ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் சொல்லுவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செல்ஃபிக்கும் இவங்க பஞ்சம் கொடுக்கலன்ட்டு ஸோ ஃப்ரண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஐம்பது மெகா பிக்சலுக்கான ஒரு செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. எஸ், இதுதான் வந்து சொல்கிறது மிட்ரேஞ்ச்லேருந்து ஐம்பது மெகா பிக்சலுக்கான ஒரு ஒரு செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்ன சென்சாரோட வருது கேட்டிங்கன்னா மென்ஷன் பண்ணல. பட் இருந்தாலும் இது குரூப் செல்ஃபிக்கு வந்து இன்னும் கவர் வந்து பெருசாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எஸ், இதை தான் அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் அடுத்த விஷயம் வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம், ஃபோர் கே சிக்ஸ்டி எஃப்எஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களால் பேக்கில் எடுத்துக்க முடியும், ஃப்ரண்ட்ல எடுக்க முடியும். ஸோ அதனால் வந்து இதில் வந்து இப்போ விளாக் பண்ணுறதுக்கோ வீடியோ பண்ணுறதுக்கோ உண்மையிலே டக்கராக இருக்கும், அதில் எந்த குறையில. ஏன்னா இந்த ஒரு செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா எந்த பிராண்டுமே வந்து அவ்வளோ வந்து பண்ண மாட்டாங்க. So four K thirty F P S வேணால் பேக்கில் கூட வேணாம், ஆனால் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா டென் எயிட்டி சிக்ஸ்டி எஃப்எஸ்லேயே கொடுத்துட்றாங்க. ஸோ அதனால் வந்து எனக்கே சில டைம் வெறுப்பாக தான் இருக்குது. ஸோ என்னடா இவ்வளோ ரேட்டு கொடுத்து, அதாவது நாற்பதாயிரரூபா ஃபோன்லேயே இந்த மாதிரி தான் அவங்க பண்ணிட்டு வராங்க. பட் இருந்தாலுமே இந்த பட்ஜெட்டுக்கு இவங்க ரெண்டுத்துலையுமே சிக்ஸ்டி எஃப்எஸ்ல தர்றது வந்து உண்மையாகவே நல்ல ஒரு தரமான ஒரு சம்பவம் தான் நான் சொல்லுவேன். சரி, அடுத்தது நம்ம பார்க்குறப்போ ஆம்லாட் டிஸ்பிளே. ஓகேங்களா, ஆம்லாட் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. த்ரீ டி கர்வ்டு வந்து சென்சார் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா one point zero million colours use பண்ணியிருக்கேன்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நூற்றி அறுபதுக்கான ரெஃப்ரெஷ் ரேட், அப்புறம் ஹெச்டிஆர் டென் ப்ளஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரீனுக்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஃபீச்சர்ஸ் வந்துருக்காங்க. ஸோ பாருங்களேன், படிப்படியாக பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு ப்ராசஸரில் சிப்செட்டில் வந்து ஹையஸ்ட்டாக கொடுத்தாங்க, சென்சார்லேயும் நல்லா கொடுத்துருக்காங்க, நெக்ஸ்ட் டிஸ்பிளேவும் குறை வைக்காம நல்லா பண்ணியிருக்காங்க. தென் அடுத்ததாக நம்ம ஸ்வைப் பண்ணுறப்போ இதில் வந்து ஐபி சிக்ஸ்டி எயிட் வந்து டஸ்ட் அண்ட் வாட்டர் ரெசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து one point five submersions up the up to thirteen minutes, அதாவது ஒன் பாயிண்ட் ஃபைவ் மீட்டரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணி உள்ள முப்பது நிமிஷம் வரைக்கும் ஃபோனு போட்டு வைக்கலாம், ஒன்றும் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒருவேளை நீங்கள் அப்படி போட்டு டெஸ்ட் பண்ணுற ஆளாக இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு வேணாம், ஓகேங்களா. ஸோ எந்த பொருளும் உத்தரவாதம் கிடையாது. ஸோ எல்லா பொருளும் ஒரே மாதிரி இருக்கும்னு நம்மளால சொல்ல முடியாது. நம்ம கிட்ட வர ப்ராடக்ட் வந்து எப்படி வரும்னு நமக்கு சொல்ல முடியாது. ஸோ அதனால சொல்கிறேன். ஸோ தெரிஞ்சது வரைக்கும் சும்மா ஆ ஓகே இருந்தாலும் நம்ம பத்திரமா நம்ம பேக்கெட் உள்ளே ஸோ நம்ம வச்சுக்கணும், ஓகேங்களா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், so five thousand five hundred M A H வந்து பேட்டரி பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா எயிட்டி வாட்ஸ்க்கான ஃபாஸ்ட் சார்ஜ் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி தான் பேட்டரியில் அவங்க எந்த ஒரு குறையும் வைக்க மாட்டாங்க. ஸோ ஏன்னா அதுக்கேற்ற வந்து eighty watts of fast charge support கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம், என்னப்பா அவங்க நூற்றி இருபதுலாம் கொடுக்குறாங்கன்ட்டு. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அளவுக்கு ஏற்ற மாதிரி தான் இங்கே வந்து நம்ம வந்து சாப்பிடணுன்ற மாதிரி கணக்கு தான். ஸோ இந்த பேட்டரி கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த ஃபாஸ்ட் சார்ஜரும் அவங்க வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே ஹை எஃபிஷியனாக வந்து உங்களுக்கு தேவைப்படாது. ஏன் சொல்கிறேன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு எயிட்டி வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜ் எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்குன்னா, நீங்கள் ஒரு ஐம்பது பர்சன்டேஜில் இப்போ சார்ஜர் போடுறீங்க, நீங்கள் சாப்பிட்டு ஓகேங்களா ஓகேங்களா ஒரு ஆவரேஜாக ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்து கிட்டத்தட்ட எயிட்டி ஃபைவ் நைன்ட்டி கிட்ட வந்துடும். ஸோ பார்த்தீங்களா? ஸோ டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குது, நீங்கள் சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே ஸோ உங்களுக்கு அந்த ஒரு ஈக்குவலான ஒரு பர்சன்டேஜ் உங்களுக்கு உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ இதுவே வந்து ஒரு ரொம்ப ஃபாஸ்ட்டான ஒரு விஷயம் தான். ஓகேங்களா? ஸோ நான் யூஸ் பண்ணுறதுலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ஸ்லோ தான் நான் சொல்லுவேன். ஓகேங்களா? ஐஃபோனே அந்தளவுக்கு தான் இருக்குது. சரி, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸோ ரேம் வேரியன்ட் கொடுத்துருக்காங்க, எக்ஸ்டெண்ட் ரேம் கொடுத்தாங்க. அதாவது டுவெல் ஜிபி ரேமுக்கு இன்னொரு டுவெல் ஜிபி எக்ஸ்டெண்ட் ரேம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஆல்ரெடி நிறைய இடத்துல பார்த்துட்டோம். பட் இருந்தாலுமே இதெல்லாம் ஒரு கண் கட்டி வித்த மாதிரி தான் என்னோட பொறுத்த வரைக்கும். மூணு வேரியன்ட் லான்ச் பண்ணுற மாதிரி கேள்விப்பட்டேன். So one twenty eight, two fifty six, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டுவெல் மாதிரி கேள்விப்பட்டேன். பட் இருந்தாலுமே இது உண்மையாக பொய்ன்றது நமக்கு கடைசியில் தான் தெரியும். ஏன்னா இங்கே எதனா நோட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே எதுவும் மென்ஷன் பண்ணவே இல்லை. ஆனால் வந்து ரேம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் எயிட்டு டுவெல், ஸோ அந்த மாதிரி தான் மூணு வேரியண்ட்லேயும் லான்ச் ஆகிற மாதிரி கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கேன், டி சீரியஸ் டி ஒன் வாங்கியிருக்காங்க, டி டூ வாங்கியிருக்காங்க, ரீசெண்டாக இப்போ டி த்ரீ எக்ஸ் கூட வாங்கியிருக்காங்க. ஸோ நான் எல்லாருக்குமே சஜஷன் பண்ணுறது, விவோக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒன்று வி சீரியஸ்க்கு வாங்க, அப்படி இல்லையா டி சீரியஸ்க்கு வாங்க. உண்மையிலேயே ஒன்று ஒர்த்தான ஒரு பீஸ் தான் நான் சொல்லுவேன். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யார் நீங்கள் இப்போ டி த்ரீ அல்ட்ராக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க மனசு மாதிரி, ஓகேங்களா? ஸோ இதோட ப்ரைஸை வந்து சொல்கிறேன், முப்பதாயிரம். ஓகேங்களா? தேர்ட்டி தௌசண்ட்க்கு நான் சொன்ன எல்லா ஃபீச்சர்ஸும் ஒர்த்தான்ட்டு நீங்கள் வந்து மென்ஷன் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ லவ் யூ பாய். வேற உள்ள தரமாக வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மாற்றம் வந்து மாறாதது.